2-3 நாளாக குடிக்க கூட தண்ணி இல்லை. தண்ணி வண்டிக்காரன் வேற வந்துட்டான். எங்கிட்டு போயிருக்குன்னே இந்த பிள்ளை தெரியலை. தண்ணிக்கார வண்டியக்காரன் போயிட்டு திரும்பி விடானே உடனே. இன்னைக்காவது எடுக்குதா என்னன்னு தெரியலையே. அம்மா மாய் மாரியம்மா, எங்கம்மா போனா?
எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, தண்ணி வண்டிக்காரன் உள்ளவே இருக்கியாம்மா. 2-3 நாளாக தண்ணி இல்லைம்மா, குடிக்க கூட தண்ணி இல்லை. சின்ன பிள்ளைய 2 பிள்ளைய நாத்தனோட பிள்ளைய வந்திருக்கு. அதனாலதான்ப்பா வந்து இன்னைக்கு இல்லாட்டி நான் 2 நாள் சென்று தான் எடுக்க முடியும்.
வரமாட்டேன். சட்டை துணி தைக்க போட்டிருந்தேன், அதை வாங்குறதுக்கு தானே போயிருந்தேன். கத்திக்கிட்டு இருக்கிறீங்க. வாங்க, எனக்கு தெரியாது.
திரும்பி எங்கம்மா வர?
கடைக்கு தான் போறேன். இருங்க, நான் வந்து வாங்கி வச்சிருவேன். தண்ணி வாங்க எனக்கு தெரியும். சும்மா நொய் நொயின்னுகிட்டு இருக்காதீங்க.
தண்ணி வண்டிக்காரன் போயிடுவாம்மா.
நான் தானே அதை எப்படி தூக்கிட்டு வர போறேன்? நீங்க தூக்க போறீங்களா? இல்ல இல்ல, அப்புறம் எதுக்கு ஏமா வந்துட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? உட்காருங்க, நான் வாங்கி தந்துருவேன்.
குடிக்கிற தண்ணி இல்லைம்மா, அதனாலதாம்மா சொல்றேன். இந்த தண்ணி குடிக்க முடியலம்மா.
ஏதாவது சொல்லிக்கிட்டே உசுர வாங்கிக்கிட்டே இருக்கிறது.
நம்ம சொல்லி என்ன செய்ய, யாரு நம்ம பேச்ச கேட்குறாங்க? நம்மளை புலம்ப விட்டாங்க அப்படி. ஏம்மா, நான் உன்னை அத்தனை தடவை சொன்னேன்லம்மா, நீ தண்ணியை வாங்கி வச்சுட்டு எங்க நேரம் போயிருக்கலாம்லம்மா. எங்கிட்ட
எதுக்கு இப்ப என்னாச்சு? ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
தண்ணி வண்டிக்காரன் போயிட்டாமா, எதம்மா குடிக்கிறது? இந்த தண்ணியும் வாய்க்கு விளங்கலை.
ஏன் இப்பதானே வண்டி தண்ணி வண்டி தண்ணின்னு அந்த தண்ணியை வாங்கி குடிக்கிறீங்க? இதுக்கு முன்னாலெல்லாம் நீங்க எந்த தண்ணி குடிச்சீங்க? இந்த குழாய் தண்ணி தானே. இப்ப மட்டும் உங்களுக்கு குடிக்க முடியலையாக்கும்?
ஏமா கொஞ்ச நாள் மனசாட்சியோட பேசுமா. இந்த தண்ணி குடிக்க மாதிரியாம்மா இருக்குது? பல தண்ணி கலந்து வருதுமா. மொத குடிச்ச அந்த தண்ணி இப்ப குடிக்க முடியலம்மா. உனக்கண்ணா உங்க அம்மா வீடு தான் 4 வீடு தாண்டி உங்க அம்மா வீடு, நீ போய் குடிச்சிட்டு வந்துடுற. இந்த பிள்ளைகளுக்கு என்னம்மா செய்யறது? பக்கத்து வீட்டுல எத்தனை இடமா போய் கேட்கறது? ஒரு தடவை 2 தடவை கொடுப்பாங்க, ஓயாம கொடுப்பாங்களாப்பா? அவங்களும் தண்ணி காசு போட்டு வாங்குறவங்க தானப்பா. கொஞ்ச நாள் யோசனை பண்ணி பாருப்பா.
ஏன் இவ்வளவு அக்கறைப்படுறவங்க நீங்க தான் ஒரு குடம் வாங்கி வச்சுட்டா தான் என்ன? எதுக்கு அடுத்தாலும் எதுக்கு என்னையவே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
என்னால முடிஞ்ச உன்னையாமா நான் தொங்கிக்கிட்டு இருக்கேன். இந்த படியில ஏறி இறங்க முடியாம நான் குடம் வச்சுக்கிட்டு அதாம்மா உன்னை தேடிக்கிட்டே தெரிஞ்சு.
மாசம் மாசம் வாங்குற 1000 ரூபாய் மட்டும் வேகமா பொட்ட பிள்ளைகளுக்கு செலவு கொடுத்து கொடுத்து விட்டீங்களே, அப்பெல்லாம் நான் உங்க கண்ணுக்கு தெரியலையா? இப்ப தண்ணி வாங்கி வைக்கணும்னா மட்டும் என்னை தேடுறீங்க என்ன?
ஏமா அதே என் பேரன் பத்திதே, இதே என் பேரன் பத்திதே, ரெண்டுக்கும் தாம்மா கொடுக்குறேன் சமமா. இது ஏமா நீ பிரிச்சு பாக்குற? வருஷத்துக்கு ஒரு தடவை பிள்ளை அம்மாச்சி வீட்டுக்கு போவோம் மாமா வீட்டுக்கு போறோம்னு வருதுங்க. அதுகளுக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி வாங்கி வைக்கிறலையேம்மா. என் மயனும் தினம் சொல்றியா தண்ணி வாங்கி வைமா தண்ணி வாங்கி வைமான்னு. நீ அதை காதுலயே வாங்கிக்கிற மாட்டேங்கிற. இப்படி தவிச்ச வாய்க்கு தண்ணி எடுத்து வைக்கிறது கூட கணக்கு பாக்குறியாம்மா? இதெல்லாம் நியாயமாமா?